கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனசுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, ப்ரெஷர். அது எப்படி கையாளணும்? மனசுல அழுத்தம், கையில் ஆளணும். நல்லா கேட்டீங்க, புரியுதா? அழுத்தம் எங்க, அதை எப்படி சரி பண்ணணும்? ஏன் கையில் காலில் ஆள்றது எப்படின்னு ஏன் சொல்ல? ஏன் கையாளுறது கையாளுறதுனே பேசிக்கிறீங்க? கண்ணாடுறது, காயாடுறது, மூக்காடுறது, வாயாடுறது எப்படி, காதாடுறது எப்படின்னு ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? எப்போ பார் பாவம் கை, எப்போ பாரு கையாடுறது எப்படி, கையாடுறது எப்படி, கை ஆளுது இல்லை, அதனால கையாடுறதுன்றதே பேசுறது. சனியே, இந்த கையை ஆண்டவனுங்களுக்கு எவனோ ஒருத்தன் என்ன பண்ணிட்டுக்கிறான்? சில விஷயத்த வாயாளணும். வக்கீல் எங்க ஆளுவார்? கையாளுவாரு. வக்கீல் எங்கே ஆளுவார்? வாய் ஆளுவார். பாட்டெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் பண்ணனா எங்கே ஆளணும்? சமையல்லாம் செய்கிறவங்களுக்கு எது ஆளணும்? நாக்கு ஆளணும். நாக்கு நல்லா இல்லைன்னா எப்படி இருக்கான்? அவளுக்கே உப்பு புத்துக்கா காரம் தெரியலன்னா என்ன இருக்கான்? சொன்ன கட்ட நாக்கு வச்சுக்கிற சோறு எப்படி செய்வா? நல்லா இருக்காது. அப்படித்தானே? மூக்கு ஆள்றவங்களுக்கு எப்படி இருக்கணும்? ஒரே எப்போ பாரு கையாளுறது கையாளுறது கையாளுறது. மனசுல ப்ரெஷர் வந்தால் கையாளுறதை நீத்திருங்கன்ற நான். மனசுல ப்ரெஷர் என்ன பண்ணக்கூடாது? ஏன் ப்ரெஷர் அதிகமாயிடும். அதாவது குக்கர் போட்டு மேலே ஒரு ஒயிட்டையும் போட்டு சூடாயிருக்குதுங்க. இப்போ குக்கரில் ப்ரெஷர் ஆயிடுச்சு, என்ன பண்ணணும்? சிம்மில் வைக்கணும், சிம்மில் வைக்கணும். அப்படி தானே? சிம்மில் வைக்கணுமா அதிகமாக்கணுமா? குண்டை ஏற்றுட்டீங்கன்னா காற்று போயிடும். குண்டை எடுக்கக்கூடாது, குண்டு இருக்கணும், சிம்மில் வைக்கணும், ப்ரெஷர் ஆகிடும். இப்போது இது வந்து குக்கரு அது இதெல்லாம் இருந்தாலும் நீ கையில் தானே ஆண்ட. அந்த மாதிரி வெளியே ஒரு மெட்டீரியல்னா கையாடலாம். வெளியே விஷயம்னா எதில் ஆடலாம்? வெளியே எதுனா ஒரு விஷயம்னா வாயாடலாம் கூட கையாடலாம். போட்டு ஒரு போடு போட்டு பண்ணால் வாய் கம்முன்னு ஆகிடும். இப்போ எவனா எவ்வளோ அடங்காதவனை கூட போய் என்ன பண்ணிடலாம், அடக்கிடலாம். ஒரே ஒரு சின்ன குத்து தான், ஆனால் ஒரே ஒரு குத்துன்னு கம்முன்னு ஆகிடுவார். எவ்வளோ பேசுகிறவரு என்ன பண்ணிடலாம். ஆமாம், வாக்கிங் போக விட்டு விட்டுறானுங்க, மொத்தம் பண்ணுகிறானுங்க. இப்போ ஏன்னா பேச வரவனே நல்லவனே கூட்டமாக சேர்ந்து என்ன பண்ணிடுது, வெட்டி சாச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு பேர், பிரச்சனை முடிஞ்சதுக்கு என்ன பண்ணிடுது, அப்படிதான் ஆயிடுச்சு. அது கையாளுறது. இப்போ ப்ரெஷர் மனசில் கையாண்டா என்ன ஆகும்? எப்படி கையாளுறது? எதனால் ப்ரெஷரு?
ப்ரெஷர் எதனால், அழுத்தம் எதனால் சொல்ல ஒரு ஜோசிக்காரங்கிட்ட கேட்குற மாதிரியே தான் சார், நான் நாளைக்கு நல்லா இருப்பேனா பார்த்து ஏற இறங்க பார்த்துட்டு எது வந்தாலும் 3 மாதம் தான் கட்டம் சரியில்லை, 3 மாதத்துக்கு அப்புறமா சனி பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, ஏதோ ஒரு கர்மம் எதனா நமக்கு அது தெரிய போதே, ஏதோ ஒன்று பயிற்சிக்குது நல்லா ஆகிடுவேன்னுவாங்க. ஒரே திருப்தி ஆகிடுவோம். உண்மையிலே நல்லாவும் ஆகிடும். ஏன் நம்ம 3 மாதத்துல நல்லா ஆகிட போகிறோம், 3 மாதத்துல நல்லா ஆகிட போகிறோம்னு சொல்லி சொல்லி நல்லா ஆகிடுவோம். அப்படிங்கிறான். சில பேர் இருக்கிறான், உனக்கு பிரச்சனை காட்சி வரைக்கும் தெரியாதுங்க. அவன் மூஞ்சி வர ஒரு மாதிரி வச்சுப்பான். புத்திசாலியாக இருந்தால் விடாம இன்னொரு ஜோசிக்காரங்கிட்ட போவீங்க, முட்டாளாக இருந்தால் மாட்டீங்க. எவன் உனக்கு நல்லா இருப்பேன்னு சொல்றானோ அது வரைக்கும் ஜோசியம் பார்க்கணும். நீ ஜோசியத்தை எது வரைக்கும் பார்க்கணும்? நீ நல்லா இருப்பேன்னு ஒரு ஜோசியக்காரன் சொல்ற வரைக்கும் விடக்கூடாது. அது 100 200 300 ஜோசிக்காரன் வந்தால் கூட சரி. புரியுதா? எப்படி சொல்லணும், எப்படி போய் பார்க்கணும் ஜோசியம் பார்த்தா? அது வரைக்கும் விடக்கூடாது. இப்போ கல்யாணம் மாப்பிள்ளையும் பொண்ணும் சீராக ஒட்டு வராதுன்னு சொன்னா அவன் விட்டுறக்கூடாது. கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இன்னொரு ஜோசியக்காரங்கிட்ட போய் அந்த ஜோசியக்காரன் ஓகேன்றானோ அது வரைக்கும் என்ன பண்ண, அதை விட்டு விட்டு அப்போ நீ வானான்றன்னு என்ன அர்த்தம்? பிடிக்கல. சொம்மனா ஜோசிக்காரனை சொல்லுங்கிற, பிடிச்சிச்சேன்னா என்ன பண்ணுவ? பிடிக்கிற ஜோசிக்காரனை விடவே மாட்டேன். ஆமாம், அவங்களும் பார்ப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்க சரியில்லை, நம்ம 2 பேரும் சேர்ந்து போகலாமா, நீங்கள் ஆளை சொல்லுங்க நான் வரேன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா நான் செட்டப் பண்ணுறோன்ற மாதிரி இருக்குல்ல. எது வரைக்கும் பிடிச்சிச்சேன்னா இந்த ப்ரெஷரு, இந்த அழுத்தம், மன அழுத்தம் இருக்குதுல்ல, எதனால் வந்தது அது பார்க்கணும். பொருளாதார சிக்கல். அப்போ திறமை வளர்த்தணும், பணத்தை சம்பாதிக்கணும், கையாள முடியாது. அப்போ பொருளாதாரத்தை நம்ம விடுதலை அடையணும். காமத்தினாலே எனக்கு மன அழுத்தம், உடல் ஆரோக்கியம் இன்மை, முடியல, முடியாது, முடியாதுன்னு ஒத்துணும், அவ்வளோதான். முடியாது, அது அதான் ஒன்றும் செய்ய முடியாது, இவ்வளோதான். ஒருத்தனால 100 கிலோமீட்டர் தான் ஓட முடியும்னா அவ்வளோதான் ஓட முடியும். நீங்கள் இன்னாதான் டக்கர் வச்சுனால என்ன பண்ண முடியாது? முடியாதது உங்களால் ஒத்துக்க முடியல. ப்ரெஷரியா குக்கர் வச்சிரும். ஆமாம், ப்ரெஷர் வச்சிரும் டம்முன்னு. வேற என்ன பண்ணா இது குண்டு குண்டு இது நம்ம ஆலோசனை பண்ணி வெடிக்காம இருக்குது செஞ்சுட்டானுங்க. முதல் முதல்ல செஞ்சிரு குக்கருக்கு என்ன இருக்கான்? சில பேர்லாம் குண்டு போட்டு சிம்ல வச்சு தூங்கி நிற்பாங்க. ஆமாம், அது வெடிச்சு கூப்பிடும். உங்களை எந்த மதத்துல தான் கூப்பிடுறாங்களோ இல்லையோ, பாட்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு வச்சு கூப்பிடுவாங்களே, அது மாதிரி அது டமால்னு ஒரு சத்தம் கேட்டோடனே ஏது ஓடி போய். ஆமாம், சில பேர் தீஞ்ச நாற்று வச்சு கூப்பிடும், மூக்கில் கூப்பிடும். இந்த குக்கருங்களுக்கு அறிவு அதிகம், எஜமானில் புரிஞ்சு வச்சிருக்கோம். இவளுக்கு வந்து மூக்கு நல்லா வேலை செய்யும், தீஞ்சு காட்டும். இவளுக்கு மூக்கு வேலை செய்யாது, காது தான் வேலை செய்யும், வெற்றி காட்டும். யாருக்கு அறிவு இது? குக்கருக்கு. ஆனா குக்கர் பயன்படுத்திருக்கு.
அழுத்தம் எதுக்குன்னு எனக்கு தெரியாத போது நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் மன அழுத்தம் வந்ததுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சால் ஒழிய அந்த அழுத்தத்திலிருந்து வெளிவர முடியாது. 8 விசில் வச்சுக்கிறீங்க கறி வேகணுன்ட்டுன்னா எண்ணின்னு இருக்கணும், கரெக்ட் தானே? அது 20 விசில் வச்சுட்டு இருக்கும். இன்னும் சில இதெல்லாம் இருக்குது, அந்த மேலே இருக்கிற ஒயிட் என்னென்னோ பண்ணி ரப்பர்லாம் போட்டு சம்மந்தம் இல்லாத குக்கருக்கு சம்மந்தம் இல்லாத ஒயிட் வச்சுருப்பாங்க. ஆமாம், ஏதோ ஒரு ஒயிட் போட்டால் போதாத. இன்னும் பயங்கர டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. ஸ்பூன் வச்சுருப்பாங்க மேலே, அது வேற விசிறி வச்சு கண்ணு சொறின்னு இருக்கும். அவர் போய் கிச்சனில் போய் நைட்டு தூக்கிட்டு போய் காப்பி பிடிச்சிடாயா, மொத்தமாக எஞ்சின்னு போயிட்டு இருக்கிற. இப்போ இங்கிருந்து சிரிக்கிறோம் நம்ம. அழுத்தம் எதனால? முடியாததை முடியாதுன்னு ஒத்துனா அழுத்தம் போயிடும். அதனால் முடியாதுன்னு ஒத்துனா ஒரு அழுத்தமும் இல்லை. என்ன பிரச்சனை? எல்லாம் ஓடுறான்னு மூச்சு வாங்க, நீ ஏன் ஓடுற? ராமையா கிங் அதில் எனக்கு 2 சப்பாத்தி முடியாதுங்க சொல்லவே சொல்கிறாரு. பஃபே சிஸ்டம், என்னை ஓரமாக உட்கார வச்சிருங்க. ஏன் ப்ரெஷரோட இருக்கும் பாரு, அவர் ப்ரெஷராக இருக்க மாட்டார். யார் இருக்க மாட்டார்? புரிஞ்சுக்கினார். ஓ, நம்ம 2 இட்லி, நமக்கு அரை தோசை, போதும், பிரச்சனை முடிஞ்சிச்சு. போட்டிக்கே வரமாட்டான் ஆளு. பேக்கர் எதுக்கு இது மாதிரி கற்றுக்கோங்கன்ற நான். முடியாது என்னன்னு தெரிஞ்சுக்க. எதுக்கு ப்ரெஷருன்ற நான். நம்மள குக்கரா நம்ம எதுக்கு ப்ரெஷருன்ற நான். குக்கருக்கே அறிவுக்குதுன்ற நான். 5 கிலோ அரிசினா 5 கிலோ மட்டும் போடுறீ, சனியை 10 கிலோ போட்டால் போடின்றோம். நல்ல ப்ரெஷர்லாம் இல்லாத அளவுக்கு வாழணும்னு என்ன பண்ணா இயலாமையை ஒத்துக்குனா மேட்ரு முடிஞ்சிச்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.